நான் உங்கள் நண்பன், மக்கள் பிரச்சனை பேசிக்கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற இரண்டு ஆட்சி, திமுக, அண்ணா திமுக. அண்ணா திமுக ஐயா எடப்பாடி அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். டாஸ்மாக் குறித்து, மற்ற ஸ்டெர்லைட்டு குறித்து, ஆந்திரா பகுதியில் 20 பேர் சுட்டு கொன்னது, மற்ற நிறைய காரியங்கள் குறித்து ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். எடப்பாடி ஐயா அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. இப்போ எதிர்ப்பு தெரிவித்த ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா இப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு. அன்று எதிர்ப்பு தெரிவித்த அதே ஐயா இப்போ முதலமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். என்ன செய்தார்? ஒன்றுமே செய்யலை. அவரால் ஊழல் இல்லாத ஒரு தமிழ்நாடாக மாற்ற முடியுமா? ரவுடிஸ் அராஜகம் நடந்து கொண்டிருக்குது. போதைப் பொருள் ஒரு பக்கம், சரியான போக்குவரத்து இல்லை. ஒவ்வொரு ஊர் பகுதியில் நல்ல ஹாஸ்பிட்டல் இல்லை. இது போல் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில், இப்படி இருக்குது. என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் ஐயா முதலமைச்சர் ஐயாருக்கு, ஒவ்வொரு கிராம பகுதியில் போய் கடந்து போய் ஐயா பார்க்கணும். அந்த ஊர் பகுதியில் சாலை வசதியே இல்லை, போக்குவரத்து இல்லை, தரமான ஹாஸ்பிட்டல் இல்லை, ரவுடிஸு, போதைப் பொருள் நிறைய நடந்து கொண்டு இருக்குது. நம் தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் நண்பன். மக்களே, நீங்கள் நல்லவர்களுக்கு வாக்களிங்கன்னு தான் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். நல்ல ஆட்சி கொடுக்குறவங்களுக்கு வாக்களிங்க. நம்ம ஓட்டு போட்டு அவங்கள வரவேற்கிறோம் முதலமைச்சராக, எம்எல்ஏயாக, எம்பியாக, மேயராக, ஊராட்சி மன்ற தலைவராக, சேர்மனாக நம்ம வாக்களித்து அவங்கள அதிகாரத்தில் வர வைக்கிறோம். மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? ஒன்றுமே செய்யலை. அதில் ஊழல், லஞ்சம் நிறைய நடக்குது. இதெல்லாம் மாற வேண்டும். நல்ல ஆட்சி கொடுங்க, தரமான ஆட்சி கொடுங்க. நம்ம தமிழ்நாடை சிறப்பாக மாற்றுங்க. ஐயா காமராஜ் ஐயா போலவும், ஐயா அண்ணா போலவும், நம் அண்ணல் அம்பேத்கர் ஐயா போலவும் நம் தமிழ்நாட்டை நல்ல ஆட்சி கொடுங்க, நல்ல ஆட்சி கொடுங்க. நான் உங்கள் நண்பன், சமூக ஆர்வலர். வணக்கம்.